யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதலோடு வரவேற்கிறேன். இந்த நாளிலும் ஜீவமன்னா மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கு தேவனால் அருளப்படுகிற வார்த்தையை நாம் வாசித்து தியானிப்போம். சங்கீதம் 5:12 சொல்லுகிறது, கர்த்தாவே, நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்வீர். எனக்கு அருமையான தேவஜனமே, ஆமேன். தாவீது அழகாய் பாடுகிற ஒரு பாட்டை பார்க்கிறோம். ஆமேன், சோத்திரம். நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் பாதுகாப்பாராம். எனக்கு அருமையான தேவஜனமே, அந்த நீதிமான் யார் என்று கேட்கும்போது அதுதான் நம்ம. ஆமேன், நம்மை அவர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். எப்பொழுது ஆசீர்வதிப்பார் என்று கேட்பீர்களானால், முதலாவது அதிகாலையில் ஆயத்தமாகி தேவனிடத்தில் பாதபடியில் காத்திருக்கிறவர்களை அவர் ஆசீர்வதிக்க போகிறார். அல்லேலூயா, ஆமேன், சோத்திரம், ஹல்லேலூயா. அடுத்தது யாரை ஆசீர்வதிப்பார் என்றால், துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளின் வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற பிள்ளைகளை அவர் ஆசீர்வதிக்கப் போகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை நிதானித்து ஆராய்ந்து பாருங்கள். நாம் செய்வது சரியானதா, என்னென்ன செய்கிறோம், எப்ப செய்கிறோம் என்பதை நிதானித்து பாருங்கள். ஹல்லேலூயா. அடுத்தது, பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள். பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களி கூறுங்கள். எனக்கு அருமையான தேவஜனமே, நடுக்கத்தோடு, ஆமென், பயத்தோடு, ஆமென், தேவனை சார்ந்து கொண்டு இருக்கிறவர்களுக்கு அவர் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். அது ஆமென், அது பெரியோராயிருக்கலாம், சிறியோராயிருக்கலாம். ஏனென்றால் வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் அவர் ஆசீர்வதிப்பாராம். ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல, அவர் நமக்கு சூரியனாகவும் கேடகமாய் இருக்கிறார். ஆமென். கிருபையும் மகிமையையும் நமக்கு அருள ஆமென் காத்திருக்கிறார். ஆமென். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால், உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காது இரார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்பொழுது நாம் உண்மையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாய் திட்டமாய் இருக்கிறது. ஆமென். இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? ஹல்லேலூயா, ஆமென், சோத்திரம். அவருக்கு ஆமென், ஹல்லேலூயா, உத்தமமாய் நடந்து கொண்டிருக்கிறோமா என்பதை பாருங்கள். ஹல்லேலூயா. அவருடைய கட்டளைகள் மீது பிரியமாய் இருக்க வேண்டுமாம். அவருடைய கட்டளைகளை கை கொள்ள வேண்டுமாம். ஹல்லேலூயா. அவருடைய கட்டளைகளை கை கொள்ள வேண்டுமாம். ஏனென்றால் கர்த்தருடையது ரட்சிப்பு யாருடையது? கர்த்தருடையது. ஹல்லேலூயா, ஆமென். அந்த கர்த்தர் சொல்லுகிற ஆமென் காரியங்களை கேட்கப் போகிறோம். தேவனாகிய கர்த்தர். ஹல்லேலூயா, ஆமென், ஆமென். ஒரு விசை, ஒரு விசை. ஹல்லேலூயா. ஆண்டவரிடத்தில் நம்ம ஒப்பு கொடுக்கலாமா? ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம். துன்மார்க்கரின் ஆலோசனைகளுக்கு இனி இடம் கொடுக்க மாட்டேன் ஆண்டவரே, உம்மை நோக்கி பார்க்க போறேன்னு சொல்லி ஒப்பு கொடுப்பீங்களா? உமக்கு பயப்படுகிற பயம், அந்த நடுக்கம், ஆமென், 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 ஆமென். ஹல்லேலூயா. உண்மையாகவே என்னிடத்தில் இருக்கிறது என்று ஒப்பு கொடுங்க. ஒப்பு கொடுத்து இருக்கா? ஹல்லேலூயா. நன்றி, நன்றி, நன்றி. ஆமென். பயத்துடனே என்ன செய்யுங்க? ஆமென். சோத்திரம். கர்த்தரை சேவிக்கிறவர்களாக இருக்க வேண்டுமாம். ஹல்லேலூயா. ஆமென். சோத்திரம். ஹல்லேலூயா. நடுக்கத்தோட களி கூறணும். நடுக்கத்தோடு களி கூறுகிற பிள்ளைகளாய். அடுத்தது ஆமென். சோத்திரம். அதிகா காலை ஆமென். நம்புகிறவர்கள், கர்த்தரை நம்புகிறவர்கள். உம்மத்தாப்பா நம்புறேன், நான் அதிகாலையில் காத்திருப்பேன். ஒப்பு கொடுங்க பார்க்கலாம். அதிகாலையில் காத்திருப்பேன்னு சொல்லி ஒப்பு கொடுங்க. தேவனுடைய மகிமை உங்க மேலே இறங்கட்டும். ஹல்லேலூயா. நன்றி, நன்றி, நன்றி தகப்பனே. Thank you Jesus. ஹல்லேலூயா. ஆமாம் ஆண்டவரே, கர்த்தாவே, ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கர்த்தர் ஒப்பு கொடுக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய வல்லமை மகிமையின் சமாதானம் பிள்ளைகளோடு இருப்பதாக. பிள்ளைகள் யாவர் இரத்த கோட்டைக்குள்ள மறைத்துக் கொண்டு தேவன் கிருபையாய் காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. God bless you all.